ரேவதியின் படமாக்குவன்.
என்ன காலத்துக்கு முதல் வந்த பாட்டு தானே.
மாமாவே விஜயகாந்தா? ஞாபகம் இல்லை.
விஜயகாந்த் என்ன
ம்.
ரேவதி படிக்கிறது என்ன?
என்னாலும் நான் ஆசைப்பட்டு என் ஆசை மாமாவே.
ஆமா ஆமா ஆமா. முரளியின் நடிக்க படம்.
செத்தே இப்ப எத்தனை வருஷம் ஆச்சு.
என்ன படம்?
ம் ஞாபகம் அது பாட்டு படம் ஞாபகம் இல்லை. சரி, வாங்கோ தாங்கோ ராசியை தாங்கோ, கடகரண்டு ஓடுவோம்.
வணக்கம் மணி. ராசி இருக்கு. ஆக்களண்ட சாதகத்தில் இதுக்கு வரும் குறிப்பில போடுவார்கள் ராசி பலன். மற்றது சில பேர் கதைக்கும் பொழுது இவருடைய முகராசி நல்லது என்று சொல்லுவார்கள். மற்றது ராசியில எனக்கு பெருசாக உண்டை வரையில்லை. நான் வந்த ரெண்டையும் தான் சொல்றேன். ஓகே, நன்றி.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வாணி.
வாங்கோ தாங்கோ.
பாமுக அவர்களுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை சொல்லிக்கொண்டு பாமுக பொருச்சல் என்று ராசி ராசி என்னுடைய ராசி 1171 ஆகிறது ராசி. இந்த ராசி என்பது 12 மாதங்களுக்கும் 12 ராசிகள் இருக்கின்றது. ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு ராசியாக இருக்கின்றது. ஒவ்வொருவரும் தனித்தனியாக ஒவ்வொரு மாதங்களிலும் பிறக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு ராசி பிறக்கிற மாதத்தை பொறுத்து அவர்கள் அந்த ராசியை கணிப்பார். அப்படித்தானே? பிறக்கிற மாதத்தில தான் இந்த ராசி வர்றது. நான் எனக்கு தெரியும், பிறக்கிற ராசியில ஒரு ராசி இருக்குது.
பிறக்கிற நேரம்.
மீனம்
நேரம் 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 நேரம்.
நேரம்.
மீனம் அப்படின்லாம் இருக்குது தானே. அது அந்தந்த மாசங்கள்ல அப்படி பிறக்கிறாக்களுக்கு அந்த ராசிகள் அமைகிறது. மற்றது நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல காலம் அதிர்ஷ்டம் கிடைக்குதுன்னு சொல்லி சொல்லிக் கொண்டிருப்பார்கள். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் வரும் என்று சொல்லி பலரும் பலவிதமான தகவல்களை தந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ராசியை பற்றி உங்கள் ராசி எப்படி இருக்கிறது, பலரும் பலவிதமான தகவல்கள் இந்த ராசி பலன் சொல்லுகிறவர்கள் இருக்கிறார்கள்.
ஒண்டா ஒண்டா பார்த்தா அதே இது வந்து சேரும் திரும்ப திரும்ப. ஒண்டா பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ இப்போ விருட்சிகம் வேண்டாம், அதே தொடர்ந்து வரும்.
அதுதான் பல அடிக்கடி எந்த ஒவ்வொரு
ம்.
ம்
போடுறாங்க இந்த ராசிக்கு இந்த பலன் பல பலரும் ஒரு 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 தகவல்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆள் சொல்ற மாதிரி ஒரு ஆள் இல்லை அந்த ராசி. அது எப்படி உங்கள் ராசி எப்படி என்று இன்று உங்கள் ராசி எப்படி இருக்கிறது என்று கேட்டுக்கொண்டு நானும் விடைபெறுகிறேன்.
ம் சரி வாங்க மேலே மேலே.
நன்றி.
ம் அவ்வளோதானா?
அவ்வளவுதான். ராசி வேற சொற்கள் இல்லை.
ராசியில் இல்லை பெருசா. ஓகே, நன்றி.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
வாங்கோ.
இன்றைய பாமுக பொருட்கள் புதன்கிழமை குறிக்கிறது. எனது ஆக்கம் 5047. ராசி ராசி எனது ராசி மகர ராசி.
ராசிகளை பலருக்கு பல ராசிகளாக கணித்து வைத்திருக்கிறார். ராசி பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து அந்த ராசி என்ன பலன் என்று பார்த்து தான் பொருத்தம் பார்ப்பார்கள். பொருத்தம் என்று ஒரு பதம் இருக்கின்றது. ராசி பலன் சிலருக்கு அதிர்ஷ்டம் கிடைப்பதும் உண்டு, கிடையாமல் விடுவதும் உண்டு. ராசி பலன் அதிர்ஷ்டம் என்று ஒரு பதம் இருக்கின்றது. ராசி நெல்லை அறுவடை செய்து குவியலாக சேர்த்து சாக்களில் கட்டி வைப்பார்கள். குவியல் என்று ஒரு பதம் இருக்கின்றது. ராசி விலங்குகள் கூட்டம் கூட்டமாக திரளாக ஒழுங்காக நிதியாக மேய்ச்சலுக்கு போவார்கள். ஒழுங்காக இருக்கிறது, கூட்டம் என்று இருக்கிறது, நிதி என்றும் இருக்கின்றது, திரளாக என்று இருக்கின்றது. அந்த மேய்ச்சலுக்கு போறது. ராசி சூரியன் கிழக்கில் உதித்து மேற்கு, சூரியன் என்ற ஒரு பதம் இருக்குது வாணி ராசிக்கு. என்னடா அதுதான் இது சூரியன் தலைவராக இருக்கிற சூரியன் தான் இந்த ராசிகளை கண்டு கிழக்கில் இருந்து மேற்கில் போய் மறையும் ராசி என்று வளர்ந்தான் நான் இருக்கிறேன்.
ஆ. நன்றி நன்றி.
வணக்கம் வாணி.
வாங்க.
ராசி ராசி 972வது ராசி. எனது ராசி இப்போது சரியில்லை போல இருக்கிறது.
ஆ.
நடப்பவே
பரிகாரம் செய்யுங்க.
பல நடப்பவைய பார்த்து சொல்லுகிறேன்.
ம்.
ஆனா நான் சாத்திரம் கேட்க போகவில்லை. எனது ராசி என்னென்ன பிழை, என்னென்ன சரி அல்லது அதற்கு நிவர்த்தி செய்ய போகவில்லை.
அது போக தேவையில்லை. ஃபேஸ்புக்கில் போடுகிறார்கள். பாருங்க.
அங்க போனா இன்னும் அதுக்கு சொல்லுவினம் இல்லை, இதை செய்தா நல்லது, இதை செய்தா இன்னும் இது சிறப்பா இருக்கும், இது போடும்.
கேட்காம விடுறது பெட்டர் உண்மையில இந்த விஷயங்களை.
ஆனபடியா நான் அது பார்ப்பதில்லை. ஆனா காதுல வந்து இப்ப இந்த காலத்துல தண்ணில வந்து விழுகுது.
ம்.
பேஸ்புக்கை திறந்தா என்ன, அல்லது யூடியூப்பை திறந்தா என்ன, இன்றைய நாள் பலன் என்று ரேடியோவில் சொன்ன என்ன வந்து விழுந்தவன். ஆனால் அவரவர்கள் நடப்பதை பொறுத்து சிலர் அதை கேட்பதே இல்லை. நான் சில வேளை கேட்பேன், அதை கேட்டதோடு அதை முடிந்துவிடும். ஆனா அந்த சில ராசிகளுக்கு வந்து இன்ன காலத்திலே அவைக்கு ஒரு பலன் நல்ல என்ன செல்வம் கூட வரும் என்று சொல்லி அந்த இதுக்கு நான் கவனிச்சேன்னா, நான் அந்த என்னன்னு சொல்றது, வெள்ளி திசை காலம் என்று சொல்லி அவைக்கு அது கொஞ்சம் இப்ப 10 வெள்ளி திசை காலத்துல கொஞ்சம்
சுக்கிர திசை. ஆ.
ராகு ராகு ராகு.
பலன் வரும். ஆனால் முடிகிற காலத்துல உள்ளதையும் அள்ளி கொண்டு போடும். முடிய முதலே அள்ளி கொண்டு போறது. அது வந்து இந்த அனுபவத்தில இருந்தது. அது எப்படி போனது எப்படி போகுது என்று தெரியாம போன காலங்களும் இருக்கு. ராசி நல்ல ராசி தான் என்று பாட்டை பாடினாலும் கூட அவர்கள் அவர்கள் பிறந்த நேரம் அவர்கள் அவர்களுக்கு எது நடக்குமோ அதுதான் நடக்கும் என்று கூறி நன்றி.
மிக்க நன்றி. வணக்கம்.
நான் திருவாதிரை ராசி மிதுன நட்சத்திரம்.
எது?
திருவாதிரை ராசி மிதுன நட்சத்திரம்.
மீன நட்சத்திரம். சரி, சற்று நேரத்தில்
மிதுனம் மிதுனம் மிதுனம்
ராசி மீன ராசி.
மிதுனம். சரி, சற்று நேரத்தில் இங்க இது ஜோதிடம் பார்த்து நாங்க தாரோம்மா.
மிதுனம். ஓ,
சொல்லிட்டீங்க ராசி நட்சத்திரம்.
எந்த எந்த நேரம் பிறந்த நீங்கள், என்ன கிழமை பிறந்த நீங்கள், ஆண்டை பார்க்கலாம்.
நான் நினைக்கிறேன், நான் வெள்ளிக்கிழமை பிறந்த நான் 4:45 இருக்கும் என்று நினைக்கிறேன்.
ஆ, எவ்வளோ ஞாபகம் டைம்.
4, ஓ
நானும் வெள்ளிக்கிழமை.
4:45 இருக்கலாம் என்று நினைக்கிறேன்.
எனக்கு தெரியாது, நான் பிறந்த நாளும் தெரியும், இதுக்கும் தெரியும் டைம்.
கிராமத்துல. அந்த 12
அப்ப செவ்வாய்
நானும் வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை பிறந்தனா.
எல்லாம் நடக்குது.
வெள்ளிக்கிழமை தான் நானும் பிறந்தேன்.
மிதுனம் நல்லா நடக்குமா?
செவ்வாய்க்கிழமை.
ஜெய் ஜெயா.
இந்த சாத்திரியார் எங்க கோயிலால்
ஆ, எல்லாம் ஜெய் ஜெய் ஜெயம். ஆ சரி.
வாணி, நான் வெள்ளிக்கிழமை பிறந்திருந்தேன்.
ஆ
நானும் தான்.
ஆனா பிறக்கும் போது பூமியை பார்த்து பிறந்தேன் என்று சொல்லுவார் அம்மா.
அப்ப பூமி கிடைச்சதா அம்மாக்கு? காணி வந்து சேர்ந்ததா?
ஆமா.
இல்ல இல்ல, அது அது சொல்றவே அது அப்படி நடந்திருக்கு.
இல்ல, வயிற்றுக்குள்ள இருக்கைகளே எனக்கு டொனேட் பண்ணி விட்டவ.
அது அது இல்ல, அந்த சின்ன பிள்ளைகள் புறா கேட்க காணி வந்து வேண்டுற பலன் அப்படி இருக்கிறது தான் அந்த பூமி வந்து சேரும் என்று சொல்றது.
அதான்
சும்மா விடுங்க சும்மா.
அப்படி நடந்திருக்கு.
நான் வெளியில வரையக்கிளையே வாணி,
இவர்கள் செய்யற பிள்ளைகள் நம்மவர்கள்.
சாத்திரியார்கிட்ட போயில போய்
நான் வெளியில வரையக்கிளையே காணிய வாங்கி கொண்டு தான் வந்தேன்.
நம்மவர்கள் மேல அந்த பிள்ளைகள் பக்கமாக சொல்லுவார்கள், என்ன மூத்த பிள்ளை பிறந்து சுக்கிரன் அடிச்சு, ரெண்டாவது கொண்டுமே இல்லை, இருந்ததெல்லாம் போயிட்டுது, மூன்றாவதுக்கு இதுவும் பிறந்து, இப்படியெல்லாம் சொல்றவர்கள் இருக்கிறார்கள்.
மூத்த புள்ள சுக்கிரன் அடிக்குது, ரெண்டாவது புள்ள சுமத்திரன், ரெண்டாவது புள்ள சுமத்திரனோட போட்டு
கூடாத ஒரு பழக்கம் அது. எவ்வளவு ஒரு ஒரு அப்படிதான் இருக்குது. இல்லை கூடாது அப்படி சொல்றது தான் அதை. அப்ப மற்ற பிள்ளைகளுக்கு எவ்வளோ ஹேர்ட் பண்ணும் அது. என்கிட்ட புள்ள பிறந்துப்பா, நான் காடு வாங்குறேன், கார் வாங்குறேன், காணி வாங்குறேன், வீடு வாங்குறேன், ரெண்டாவது பிறகு எல்லாம் போட்டுது, மூன்றாவது சொல்லுவார்.
எல்லாம் அழிஞ்சு போச்சு.
சொன்னது காதுல எனக்கு விழுந்தது. கூடாது அது, பிள்ளைகளை தாக்கும் அது.
ராகு கேதுன்ற காலம் இப்ப கூடாது. அது ஒரு வருஷம் நீங்க கொஞ்சம் கவனமா இருங்கோ. வருத்தம் துன்பம் தனிமன் காய்ச்சல் எல்லாம் வெயிலுக்கு போகாதீங்க, மழைக்கு போகாதீங்க.
வீட்டுக்குள்ளேயே இருக்கோ, நடக்கிறது நடந்தே ஆகும். நன்றி, வணக்கம். தினக்கவி எந்தாங்கோ. நன்றி. சிவதர்சனி அவர்கள் தினக்கவியும் இல்லை. வியாழனுக்குள்ள நேற்று பாட்டு போடுறேன்னு சொன்னார், பாட்டையும் காணோம். வியாழன் கவிக்குள்ள. ஆகவே தினக்கவியையும் காணோம். சிவதர்சனி பக்கமாக ஏனியவர்கள் தந்து செல்லலாம். தொடர்ந்து இலக்கியம் இருக்கின்றது. மற்றது சிவாஜி அவர்கள் தகவலும் இருக்கு. தாங்க நேவிஸ் அவர்களே.
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி Vaani NadaMohan அவர்களே. பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக தினக்கவி 516.
இதன் தலைப்பு என்ன எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் நிறைவில்லா மனிதர் என்று போட்டிருக்கிறேன். நிறைவில்லா மனிதர் என்று போட்டிருக்கிறேன்.
நீங்க சொல்லுங்க, நாங்க தலைப்பு தாரோம்.
திருப்தி இல்லை மனிதர்க்கு எதிலும் திருப்தி இல்லை. திருப்தி இல்லை மனிதருக்கு எதிலுமே திருப்தி இல்லை. இரவில் தூக்கமில்லை, நிம்மதியான வாழ்க்கை இல்லை. இரவில் தூக்கமில்லை, நிம்மதியான வாழ்க்கை இல்லை. எங்கெங்கோ ஓடி எதை எதையோ தேடி எங்கே என்று தெரிவின்றி இலக்குகள் ஏதுமின்றி. எங்கெங்கோ ஓடி எதை எதையோ தேடி எங்கே என்றே தெரிவின்றி இலக்குகள் ஏதுமின்றி ஏதோ ஒன்று இன்றும் உண்டு என இல்லாத ஒன்றிற்காக, ஏதோ ஒன்று இன்றும் உண்டுமென இன்றும் உண்டு என இல்லாத ஒன்றிற்காக அங்கும் இங்கும் அல்லாடி திரிகின்றான். அங்கும் இங்கும் அல்லாடி திரிகின்றான். மனம் திறக்க சாவி இல்லை, உடைத்தெறிக்க வழியும் இல்லை. மனம் திறக்க சாவி இல்லை, உடைத்தெறிய வழியும் இல்லை. கொட்டி தீர்க்க யாருமின்றி கனத்த மனப்பாரத்தோடு தவிக்கின்ற மனிதர்கள் ஐயோ பாவம். மனம் திறக்க சாவி இல்லை, உடைத்தெறிக்க வழியும் இல்லை, கொட்டி தீர்க்க யாருமின்றி கனத்த மனப்பாரத்தோடு தவிக்கின்ற மனிதர்கள் ஐயோ பாவம். நன்றி, வணக்கம்.
அப்ப
நான் திரண்ட தலைப்பு மனிதனின் ஆதங்கம்.
சொல்லுங்க பாப்போம். ஆதங்கம். மனித ஆதங்கம், நிறைவில்லா மனிதர்.
நிறைவில்லா மனிதர் நீங்க சொன்னீங்க என்ன?
நான் நிறைவில்லா மனிதர் என்று தான் எழுதுனேன். அது எழுதி போட்டு என்ன தலைப்பு போடுறேன்னு தெரியல.
இல்ல இல்ல ரெண்டும் சரி வரும்.
ஆதங்கத்துல தான் நீங்க எல்லாத்தையும்
நிறைவில்லா மனிதர் வரும், மனித ஆதங்கம் வரும்.
ஆதங்கம், அந்த அல்லாடி திரிகிற மனிதர்கள் அல்லாடுறாங்க,
அல்லாடி திரிகிற ஆதங்கம் தானே இது. ஆதங்கத்தை
அலைவாஞ்சு கொண்டு திரிவாங்க அங்கும் இன்றும். இருக்கிறத கொண்டு திருப்தி அடைகிறது இல்லை, அங்கும் இங்கும் அலைஞ்சு கொண்டு அல்லாடுறது. அது வேணும் இது வேணும், அங்கே இருக்கு இங்கே இருக்குது,
இல்ல அதான் ஒன்று முடி ஒன்று ஒன்று முன்னேற்று ஒருவர் சொன்னார். அந்த வேலை அந்த வேலை முடியும், இந்த வேலை இந்த முடியும் வேலை முடியும். ஏன் அப்படி ஓடுகிறோம்? 4 வீடு சரியா?
தெரியாது வாணி. அது அது மனிதர் தான் நிறைவில்லாம
அது தெரியும் பிள்ளையார் உழைக்கிறார்கள். ஏன் இப்படி நீங்க ஓடி திரிகிறீங்கன்றது உண்மையிலே அந்த காசு பிசாசுகள் என்று சொல்லலாம்.
அல்லாடுறது, இருக்கிறதுல நிறைவு காண்றது இல்லை, இருக்கிறதுல நிறைவு நிறைவு.
பிசாசுகள். வீட்டில இருந்து சாப்பிட நேரம் இல்லை, பிள்ளைக்கு சமைச்சு கொடுக்க நேரம் இல்லை. சரி, வேலை செய்யத்தான் வேணும் கட்டாயம். இப்பத்திய காலங்களில் வேலை செய்தே ஆகணும் சரி.
சந்திக்க நேரம், தன்னோட டெலிஃபோன் வைக்க நேரம் இல்லை.
ஆனால் அது அளவோட ஒரு வேலையோட நில்லுங்களேன். அது முடியுது இது முடியாது ஓடியணுமா, அது முடியும் இது ஓடியணுமா, உங்களுக்கு என்ன தெரியும் என்று நேற்று ஒரு வேலை பல புலம்பிக் கொண்டே இருந்தார்.
அதுதான்
இத்தனைக்கு 4 வீடு இருக்குது. ஒரு வீட்டில் இருந்தாலும் 3 வீட்டால காசு கிடைக்குது ரெண்டுக்கு. சரியா? அப்போ 2 வீடு அது ஃப்ரீயாகவும் வந்திருக்கும் இத்தனைக்கும் மற்ற வீடு. ஆனால்
இருக்கிறது தானே அப்படி விளம்புற வாணி.
தெரியா தெரியா
இல்லாதவர்கள் விளம்பாது, இருக்கிறதெல்லாம் விளம்புறது அப்படி.
இருக்கிறது தான் கூட
விளம்பரம் மட்டுமே அந்த ஓடி திரிகிறது அவர்கள் தான்.
மேல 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 அடுக்கி அடுக்கி வைக்கணும்னு ஒரு ஆசை.
உண்மை அந்த காசாசைன்றது பலருக்கு அது விடமாட்டாது. என்ன அது?
எது எதையோ எங்க இருக்குது அங்க இருக்குது அங்க இருக்குது வேலை, எங்க இருக்கு வேலை, அது செய்யலாம் இது செய்யலாம், அங்கே போகலாம் இங்கே போகலாம்னு பாஞ்சு பாஞ்சு தெரியுங்கள். என்ன
ஐயோ!
மனிதரை மதிக்கிறது இல்லை.
சாப்பிடவும் மாட்டாதுக. சாப்பிடவும் மாட்டாதுகள் ஒழுங்கா.
என்னடா டைம் இல்லை, பணத்தை தேடினோம், சமைக்க டைம் இல்லாட்டா என்னென்னு சாப்பிடுங்கள்.
காசுலே கண்ணா இருப்பினான். அடா காசு கொஞ்சம் சேர்த்து
அந்த கட்டில் அந்த குறைஞ்சிடும். பேங்க்ல அந்த அமௌண்ட் ஒருவர் சொல்லுவாராம். அதை பார்த்து பார்த்து தான் தான் வேலை செய்யணுன்ட்டு ஒருவர் சொல்லுவாராம். பேங்க்கில் ஒவ்வொரு நாளும் பேலன்ஸை பார்ப்பேன், அதுக்கு வேலை செய்வேன். ஏன்னா 2 முருங்கை தான் வாங்குவாராம். 4 பிள்ளை 5 பிள்ளைகள் உள்ள வீட்டில் 2 முருங்கை காணுமாம் தனக்கு. ஏன்னா அதில் குறைஞ்சிடும் அந்த அமௌண்ட்டில்.
ம் ம். எடுக்க மாட்டார்கள். சிலர் கட்டு கட்ட நோட்டு அடுக்கி வச்சிருந்தா அதை எடுக்க மாட்டாங்க.
இல்லை எல்லாம் எல்லாம் இல்லையண்டே சொல்லி கொண்டிருப்பாரு. ஏன்னு சொல்லுவாங்க வாங்க.
வேண்டிய
வாணி தினமொரு பாமுகவி. காலை வணக்கம் கலைவாணி மோகனுக்கு அனைத்து பாமுகர்களுக்கும் அதிபருக்கும் எனது தினமொரு பாமுகவி புதன்கிழமைக்குரியது 2090. அன்றும் இன்றும். என்ன வாழ்க்கையென கேள்விக்குறியுடன் வாழ்வதை விட இதுதான் வாழ்க்கையென புரிந்து கொண்டு வாழ்வது பெருமை. என்ன வாழ்க்கையென கேள்விக்குறியுடன் வாழ்வதை விட இதுதான் வாழ்க்கையென புரிந்து கொண்டு வாழ்வது பெருமை. வாழ்க்கை என்பது ஒரு தொடர் பயணம். நல்லதோ கெட்டதோ இன்பமோ துன்பமோ பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு தொடர் பயணம். நல்லதோ கெட்டதோ இன்பமோ துன்பமோ பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். துன்பம் வரின் சகித்து கொள்ள வேண்டும். இன்பம் வரின் துன்பம் வரின் ரசித்து வாழ வேண்டும். துன்பம் வரின் சகித்து வாழ வேண்டும்.
ம்.
இன்பம் வரின் ரசித்து வாழ வேண்டும். துன்பம் வரின் சகித்து வாழ வேண்டும். ஓட பயணத்தில் தங்கிருந்து பயணித்து போகும். ஓடம் பயணத்தில் தங்கி நின்று பயணித்து போகும். அப்படி இல்லாது ஓடிக்கொண்டே நாம் இருக்க வேண்டும். ஓடம் பயணத்தில் தங்கி நின்று பயணித்து போகும். அப்படி இல்லாது நாம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஓடு நதியாக வளைந்து நெளிந்து இலக்கு அடையும் வரை பயணம் செய்ய வேண்டும். ஓடும் நதியாக வளைந்து நெளிந்து இலக்கு அடையும் வரை பயணம் செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.
Super super super. சகிப்புத்தன்மை வேணும் தான். எவ்வளவு கண்டு எத்தனை கண்டு தான் சகிக்கிறது. ஒரு அளவுக்கு தானே அதுவும் இருக்குமே. நான் எல்லாத்துக்கும் சகிச்சு கொண்டு போய்
இல்லாத வைக்கல கடைசி வரையும் நாங்களே விலகினமா போடுவோம்.
சொல்லாததெல்லாம் சொல்லிக்கல அப்படி உங்களுக்கு சகிப்புத்தன்மை வரும். ஏறி குந்தி குத்தோணும் போல இருக்குமா இல்லையோ? ஆ நடக்காதெல்லாம் தெரிஞ்ச மாதிரி சொல்லிக்க, பொய்யெல்லாம் சொல்லிக்க எப்படி உங்களுக்கு நீங்கள் சொல்லிட்டு ஓ ஓ சொல்கிறோம் சரியானா அது நாங்கள் ஏற்றுக்கொள்கிற மாதிரி இல்லை இருக்கும்.
நேற்றை தண்ணி விடுங்க. நீ கடைசியில கடவுளை தண்ணி விடுவோம். துன்பத்தை தனி மாணிக்க நான் சில குறிச்சிருக்கிறேன்.
இல்லை இல்லை வேணும் சகிப்புத்தன்மை குடும்பத்தை பொறுத்தவரையில் வேணும்.
துன்பம் துன்பம். ஆ
ஆனால் எல்லாத்துக்கும் போயிடலாம் தானே, அதுதான் சொல்ல வரேன். மற்றபடி சிறப்பு சிறப்பு அழகாக இருந்தது இன்றைக்கு. Short and sweet. நன்றி.
இந்த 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 பதிலுக்கு என்னுடைய கவிதைக்கு பதிலான கவிதை தான் இந்த கவிதை.
நன்றி.
விளங்கல்ல?
இந்த கேள்விக்கு பதிலாக இருக்கிறது இந்த கவிதை இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ சரி அமைஞ்சிருக்கு.
ஆதங்கத்தை முடிச்சிருக்கிறேன். ஆமா,
சிவதர்சனி அவர்கள் வர இல்லை உங்களோட கவிதை. வளமையாக ஈசன் அண்ணாவோட ஓடி வந்து தட்டு கொடுப்ப தருவார். இப்போ ஈசன் அண்ணாக்கு ஏதோ கோவம் போல, அவர் வாரதில்லை இப்போ.
காலையில்
இல்லாட்டி கூப்பிட்டா தான் வருவார், தெரியல.
ஆலோசனை
சிலர் அப்படித்தானே கூப்பிட்ட தான் வருவோம், நாங்கள் ஸ்பெஷல் கெஸ்ட் கூப்பிட்ட தான் வருவோன்ட்டுட்டு. அதுவும் வந்துட்டு ஸ்பெஷல் கெஸ்ட் கூப்பிடுவீனும், 10 நிமிஷம் இருந்து போட்டு ஓடிடுவீனும். அது அடுத்தது முன்னுக்கு கதிரை அவங்களுக்காக வச்சிருப்பீனும் ஸ்பெஷல் கெஸ்ட் வரான்ட்டு. அவர் வாரது லேட், வந்து ஒரு 5 நிமிஷம் தான் ஸ்பீச் முடியும், அந்த கதிரை எம்டியாக கிடக்கும், ஆள் இல்லை. இப்படியெல்லாம் நடக்குது உலகத்தில். சரி, நன்றி வணக்கம்.
இலக்கியத்தை இருந்துட்டா முடிக்கலாம். என்ன வாணி, இலக்கியம் தரலாம் தானே.
ஆ
இப்ப
இலக்கியம் தரலாம். 39 ஆகின்றது. ஈசன் இந்த வாரம் என்ன கூப்பிட தான் வருவாருண்டு.
இங்க வந்துட்டேன்,
நீங்க கூப்பிட்ட உடனே
ஸ்பெஷல் கெஸ்ட் எல்லாம் கூப்பிட்டு தான் வருவிடும் பாருங்க, இந்த வந்திருக்கிறார் ஈசன் அண்ணா. இது நம்ம பாமுகம்,
வணக்கம் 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 மணியக்கால.
கேட்டுக்கொண்டே இருந்ததே பெருங்காரியம்.
இது நம்ம வீடு, சரியா? கூப்பிட்ட தான் வாரதில்லை. வணக்கம் வாங்கோ.
நான் நம்ம வீட்டுக்குள்ள வர கூப்பிடுறாங்க, அதுக்கு என்ன செய்யற?
நீங்க வராட்டா கூப்பிட்டு வந்தா பிள்ளை 2 நாளா வராட்டா பிள்ளைய தேடு வந்தானே.
ஆலோசனை காலையில இருந்து
அன்பு ஆறுதலா அண்ணா அன்போட தேடுறமல்லோ, அதுக்கு நீங்க உண்மையிலேயே அது
ஓ நன்றி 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 அப்பா, கூப்பிட்டதுக்கு நன்றி.
அப்படி கூப்ப தேவையில்லை. ஒருத்தர் வந்தவரை காணமையன்னு தேடுறது தானே.
இல்ல, நான் கூப்பிடுறதை எதிர்பார்க்கிறதும் இல்லை, கூப்பிட்டுத்தான் வாரவனும் இல்லை.
இல்லையே நேற்று கூப்பிடல வர இல்லைன்னு கூப்பிட்டீங்க, கூப்பிட்டோம் வந்தோம் என்னங்க.
எந்த இடத்திலேயும் நான் குதிப்பேன் எனக்கு விருப்பமான இடத்துல.
அது உண்மை, அது உண்மை, அது உண்மை, அது உண்மை. அதை ஏற்றுக்கொள்றேன்.
ஆனால் வந்து நின்று ஒரு 10 பேர் நிற்கக்குள்ள சில நேரம் அதை குழப்பாம, அந்த நேரத்தையும் காலத்தையும் குழப்பாம மற்ற இதுக்காக பேரை உச்ச
இல்லை அப்படி நினைக்க இயலாது. எல்லாரும் நிற்கும் கூட தட்டி கொடுப்பேன், நீங்க கொடுங்க, அவ்வளோதான்.
இல்லை. நான் இப்ப இல்லை, ஒரு 10 பேர் அதுல நான் நிற்கக்குள்ள 10 பேர்ல ஒரு ஆளாக ஒரு கொஞ்சம் கூப்பிடும் மட்டும் இருந்தால் நல்லது கண்டத்துக்காக காத்து கொண்டிருக்கிறது ஒழிய மற்றபடி நான்
சரி, ஓகே.
கூப்பிட மட்டும் இருக்கணுமா பாக்குறது.
கொஞ்சம் விட்டு கொடுத்தேன். நான் இந்த சூமுக்கு வரும் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ண அந்த கொஞ்சம் விட்டு கொடுத்தேன். என்ன சொல்றாங்க நம்மளை பற்றி. சரி, என்ன அன்றைக்கு இருவர் தினக்கவி தந்தார்கள், இருவர் தான் தந்தார்கள்.
காணல் ஒருவர் அவர்
என்ன காணல ஒரு தடவை பண்ணிட்டா சிவதர்ஷினிக்கு என்ன வேலைப்பழு
இல்லை இல்லை, அவர் போடுறவர் அந்த பக்கத்தில் அவர் போட முடியாமல் இருக்கன்னா எங்களுக்கு அனுப்பி போடுறதா நான் எனக்கு அனுப்பி.
அன்றைக்கு சொன்னவர் போட்டிருக்கிறேன், சில வேளை இதுல போட்டிருப்பேன் அதுல போட்டிருப்பேன் சொன்னார் வழிகளை.
இல்லை காண இல்லை, காண இல்லை. ம்.
ஆனால் நீங்களும் பொய் சொல்ல இல்லை, அவரும் பொய் சொல்லவில்லை.
ஓ இல்லை, வர இல்லை. அதுதான்.
காலம் செய்த கோலம் கேட்போம் வந்தார். ரைட், தினக்கவி இருவர் தந்தார். இப்ப நீங்க அதுக்கு முதல் நான் என்ன வணக்க உர சிந்தனைகளிலிருந்து நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். எல்லா எக்ஸசைஸும் செய்து கொண்டு பயிற்சிகளை செய்து கொண்டு உஷாராக இருக்கிறீர்கள். வாருங்கள், நாம் தினக்கவி தந்தவர்களில் இருவர் நேவிஸ் பிலிப் அந்த ஜியா நடேசன், ரெண்டு சகோதரிகள் தந்தார்கள். நேவிஸ் பிலிப் அவர்கள் தலைப்பு பலதரப்பட்ட தலைப்பு கொடுக்கலாம் என்றதில் தலைப்பை கூறாமல் தலைப்பை இடுங்கள் என்றொரு பாணியில் சொன்னார். திருப்தி இல்லை மனிதனுக்கு. ஓம், உண்மைதான். நாங்கள் கூறுவது எல்லாம் உண்மைதான். ஆனால் ஆனால் டாட் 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 திருப்தி இரவிலும் இல்லை பகலிலும் இல்லை. திருப்தி திருப்தி என்று திருப்தியை தேடிக்கொண்டே இருக்கின்றோம். தேடிய அந்த திருப்தி என்பதை எங்கள் பக்கத்திலிருந்து அதுவும் நாங்கள் தேடும் பொழுது அதே பாதையில் எங்களை கடந்து செல்கின்றது, வருகின்றது, காண்கின்றோம் இல்லை, காணும் நிலை இல்லை. ஆனால் நாங்கள் செல்லும் பாதையில் திருப்தி திருப்தி என்று ஆண்டவன் குவித்து வைத்துள்ளான்.
ம்.
ஆனால் அதை நாங்கள் காண்பதும் இல்லை, உணர்வதும் இல்லை, பார்ப்பதும் இல்லை, பருகுவதும் இல்லை. அந்த ஒரு நிலையில நாங்கள் அந்த திருப்தி என்றத்தை காணாமல் அனுபவியாமல் காலத்தை கடத்தி கொண்டு அதே பாதையில் ஓடிக்கொண்டு இருக்கின்றோம். தேடி தேடி காலங்களை கழிப்பது எங்கள் வாழ்க்கை முறை என்பதையும் நான் அதற்குள் புகுத்தி கொண்டு அடுத்தபடி ஜியா நடேசன் அவர்களின் என்ன எனக்கு சில சில இதுகளை கூறுவதற்கும் எனக்கு ஒரு தயக்கம் வருவது. ஆனால் இந்த ரெண்டு சகோதரிகளும் அதை நான் என்ன கூறினாலும் ஏற்றுக்கொள்வார்கள் என்று ஒரு துணிவில தான் நான் கூறுகிறேன். எந்த கருத்தையும் அதற்குள் உள்பூத்தி சொல்வது சில நேரம் கவி எழுதுபவர்களுக்கு புரியாமலும் இருக்கும். ஆனால் இவர்கள் பிடித்ததோ பிடிக்கவில்லையோ இவர்கள் புரியாததையும் கோபத்தையும் நான் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வது. அவர்கள் உண்மையிலேயே உள் மனதோட என்ன கோவிக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கையில் அதை நான் செய்வது. அடுத்தபடி ஜெயா நடேசன் அவர்கள் இதுக்கு போவோம். அன்றும் இன்றும் குழந்தையில இருந்து ஒரு 5-6 வயதுக்கு பிறகுதான் எங்களுக்கு அன்று என்று சொல்லக்கூடிய நினைவுகள் அல்லது நூல் வழியாகவும் படங்கள் வழியாகவும் நாங்கள் அறிவது. எனவே எங்கள் சொந்த வாழ்க்கையில் அன்றும் இன்றும் என்பது அன்று நாங்கள் 5 வயதில் இருக்கும் பொழுது நடந்த சம்பவங்களும் இன்று நாங்கள் வாழும் பொழுது இருக்கும் அந்த இடைப்பட்ட காலத்தில் நடப்பதையும் கேட்பதையும் பார்ப்பதையும் தான் நாங்கள் கேட்கின்றோம். வாழ்க்கை என்பது ஒரு தொடர்கதை என்ற பெரிய உண்மையை, தெரிந்த பெரிய உண்மையை இயலுமான அளவு தின கவி சுருக்கமாக விவரித்தார்.
அதனை நதியில் ஒப்பிட்டு குழைந்து வளைந்து நெளிந்து நேராக வளைவாக ஓடுவது போல் எங்கள் வாழ்க்கையும் அமைகின்றது என்ற உவமான உவமேயத்தோட கூறினார். நன்றாய் கூறினார். அதனுள் நான் புகுத்துவது, எப்பொழுதும் ஆத்தி நீர் குளத்தி நீரை விட நதி நீர் சுத்தமாக இருக்கும்.
ம்.
கன தூரம் ஓடும், வளைந்து நெளிந்து தாவரங்கள் பத்தைகள் பல நிலங்கள் கூடாக அது ஓடிக்கொண்டிருப்பதால் நதி நீர் சுத்த நீராய் இருப்பதற்கும் ஒரு காரணம்.
ஓடிக்கொண்டு.
நதி என்பது பல மூலிகை பத்தைகள் மூலமாக தாவரங்கள் மூலமாக தடவி செல்லும் பொழுது அதன் தன்மையும் அந்த தாவரத்தின் தன்மையும் அந்த நீரில் கலப்பதாக கூறுகிறார். அதனால் தான் சில நதி நீர்கள் எங்களுக்கு சுகங்களை தருகின்றது, நோய்களையும் தீர்க்கின்றது என்பதன் உட்கருத்து அந்த ஆயுர்வேதிக் தாவரங்கள் அதை தடவி செல்வதால் அதன் குணையப்பும் அதனுடன் கலந்து எங்களுக்கு தேக ஆரோக்கியத்தை தருவதாக விஞ்ஞானிகளும் கூறுகிறார்கள். எனவே நானும் அதை நதி நீர் நன்னீர் என்பதையும் புகுத்தி அந்த கருத்துக்களோடு நானும் நதியாய் ஓடுகிறேன். இரு சகோதரிகளும் இன்று தினக்கவியில் இருந்து சிறு கவிதைகள் குறுகிய பெரிய நெடிய குறுக்கி நல்ல கருத்துக்கள் அடங்கிய கவி தந்தார்கள். திருப்தியும் அன்றும் இன்றும் இரண்டும் கலந்து கவியாய் கேட்டோம். இருவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி. மிக்க நன்றி அண்ணா.
உங்களுக்கு நன்றி.
சிறப்பான தட்டி கொடுப்பு, விரிவான தட்டி கொடுப்புக்கு மிக்க மிக்க நன்றி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
ஆய்வு செய்து ஆராய்ச்சியில் எங்களுக்கு தந்ததுக்கு உங்களுக்கு மிக்க நன்றி.
ஆமாம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி. வணக்கம்.
இனிய வணக்கம் Vaani NadaMohan.
வணக்கம். வாங்கோ.
தினக்கவி தந்தவர்கள் இருவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். வாழ்க்கையின் பெரும் பகுதியை நினைவுபடுத்தியதாக அந்த சிந்தனைகள், அவர்களுடைய எண்ணங்கள் இருந்தது. வாழ்த்துக்கள்.
நன்றி. நன்றி.